இன்றைக்கி நைட்டுக்கு டின்னர் சமைக்கலான்னு ஆரம்பித்தேன். வந்து இன்றைக்கி என்னம்மா பண்ண போகிறீங்கன்னு கேட்டாங்க. பருப்பு உருளைக்கிழங்குலாம் வேக வச்சாச்சு, மாவு பிணைய போகிறேன், சப்பாத்தி தான் பண்ண போகிறேன்னு. அந்த மாவை வச்சு நம்ம ஏதாவது புதுசாக பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க. ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு சரி ஓகே பண்ணலாம், அந்த மாவை ஃபஸ்ட்டு பிணைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் உப்பு எண்ணெயும் சேர்த்து நல்லா பிணைஞ்சிட்டாங்க. இப்போ வர வர வந்து கீதிகா சூப்பராக மாவு பிணைஞ்சு பழகியிருக்காங்க. நல்லா சாஃப்டாக மாவு பிணைஞ்சு ஒரு ஓரமாக வச்சுட்டு அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஆல்ரெடி நம்ம ராஜ்மாவும் உருளைக்கிழங்கும் வேக வச்சு வச்சதுனால இது ரொம்ப ஈஸியாகவே இருந்தது. ஏமாத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குன்னு பாருங்களேன். போட்டு குருமா வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்றாங்க. ஆனால் வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா ஆசையாக சாப்பிட்டுட்டே இருக்காங்க. கட் பண்ணி வச்சிருந்த எல்லாத்தையும் நல்லா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் போட்டு வதக்கி அது கூடவே கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், கொஞ்சம் ஹெர்ப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம். என் பொண்ணு சொல்லிட்டாங்க, நீங்கள் இன்றைக்கி எந்த வேலையும் பண்ணக்கூடாது, நான் தான் எல்லா வேலையும் பண்ணுவேன்னு. ஐ எனக்கும் ஜாலி தான் சொல்லிட்டு நானும் ஹாப்பியாக இருந்துட்டேன். நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் பேனில் லைட்டாக போட்டு எடுத்துக்கிட்டோம். அதுக்குள்ளே என் பெரிய பொண்ணு வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த குட்டி குட்டி சப்பாத்தியில் உள்ளே வந்து அந்த ஸ்டஃபிங் வச்சு சீஸும் போட்டு நல்லா மூணு சைடும் வேக வச்சு கிறிஸ்பியாக எடுத்துக்கிட்டோம். அது கூடவே கொஞ்சம் சாஸும் சேர்த்து சாப்பிட்டா செம்மையாக இருந்தது. டாக்கோ டாக்கோன்னு சொல்லிட்டு ஹாப்பியாக சாப்பிட்டாங்க.